ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. புதிய நம்பிக்கைகளுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க உள்ளது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரகங்களின் பயணத்தில் ஏராளமான மாற்றங்கள் இருக்க போகிறது. அதனால் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும், ஆண்டை எப்படி திட்டமிடுவது என்ற யோசனைகள் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் யோகங்கள் தரும் ராசிகள் எவை, கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகளவில் ஒப்பிடும்போது இந்தியாவுக்கு சற்று நன்றாக இருக்கும். செவ்வாயின் அம்சத்தை ஒட்டி வரும் வருடம் என்பதால் சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். பெண்கள் தங்க நகை வாங்கும் வாய்ப்புகள் நன்கு உள்ளது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்றாக இருப்பினும் முதியவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் நீர் ராசிகளில் சஞ்சரிக்கும் போது எல்லா பெரிய அளவிற்கும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது சுனாமி, விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்டது. இந்த முறை சனி பகவான் மீன ராசிக்கு சஞ்சரிக்க உள்ளார். அதனால் உலகளவில் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். தண்ணீர் மற்றும் நிலநடுக்கத்தால் சீற்றங்கள் அதிகமாக வர உள்ளது. செவ்வாயின் ஆதிக்கத்தால் இந்த வருடம் தொடங்க உள்ளதால் வண்டி வாகன விபத்துக்கள் அதிகமாக இருக்கும். விமான விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பலருக்கு வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் பெரிய அளவு இருக்கும். உலக நாடுகளுக்கிடையே மோதல்கள் அதிகரிக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. விவசாயத்திலும் பெரிய புரட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இளம் வயதில் பல பில்லியனர்களை உருவாக்கி மூத்த தொழிலதிபர்கள் சரிவை சந்திக்கும் வித்தியாசமான நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. அதாவது அம்பானிகளை இளைய ரத்தம் ஜஸ்ட் லைக் that என ஓவர்டேக் செய்து விடுவார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய கிரகங்களின் மாற்றங்கள் இருக்கிறது. சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மே பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷபத்தை விட்டு மிதுனத்திற்கு மாறுகிறார். மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இடமாற்றங்கள் நிகழ உள்ளது. இது மிகவும் அரிதான காலகட்டம். இதனால் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரும். அன்பிற்கினிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு கவலையான பலன்களை ஒரு புறத்தில் தந்தாலும் ஒரு புறத்தில் மகிழ்ச்சியான பலன்களையும் தரும் என்பது தான் உண்மையான விஷயம். ஏன்னா இந்த ஏழரை நாட் சனியினுடைய தாக்கம் சொல்லக்கூடியது கடந்த இந்த ஒரு ஐந்து வருடமாகவே பலவிதமான பிரச்சனை தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு வரணும். குறிப்பாக உடல் அளவிலும் பிரச்சனை, மனதளவிலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டரை வருஷத்தினுடைய அமைப்பு நிலைகள் போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் பாதிப்புகள் ஜாதகத்துக்கு கொடுக்காது. நட்சத்திர ரீதியாகவும் ஜாதக ராசி ரீதியாகவும் கொடுக்காது என்பதுதான் உன்னதமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பாத சனி நடப்பதால் பாதங்களில் அதிகமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். மனசுல ஒரு தெளிவு இருக்காது, குழப்பங்கள் இருக்கும். அதே போல குடும்பத்துல இக்கட்டான சூழ்நிலைகள் அதிகம் உருவாக்கி தருவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. மற்றும் சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் சராசரியை விட சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். ஒருபுறம் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் செல்வாக்கு முதல் வீட்டிலிருந்து விலகி செல்கிறது. இது உங்களுக்கு புதிய ஆற்றலையும் கொடுக்கும். நிலுவையில் உள்ள பணிகளை விரைந்து முடிக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. பயணங்கள் மூலமாகவும் நன்மைகள் பெறுவீர்கள். அதே நேரத்தில் மே மாதத்திற்கு பிறகு முதல் வீட்டில் ராகு பெயர்ச்சி மீண்டும் இதே போன்ற பிரச்சனைகளை கொடுக்கலாம். இருப்பினும் பிரச்சனைகளில் இருந்து பிரச்சனைகளின் தன்மைகள் சிறிதாகவே பலவீனமாகவே குறையும், படிப்படியாக குறையும். கவலைப்பட தேவையில்லை. மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. உங்கள் உண்மையான ஆற்றலுக்கு ஏற்ப நடந்து கொள்வது நல்லது. புத்திசாலித்தனமாக யோசிப்பீர்கள். இந்த வருடம் தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியமானதாகவே இருக்கும். மே மாதத்திற்கு நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் சாதகமான பயிற்சி பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நீங்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். குரு பெயர்ச்சி காதல் உறவுகளுக்கு சாதகமான பலன்களை தரும். இந்த குரு பெயர்ச்சி நிச்சயதார்த்தம், காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கும் நல்லதாகவே இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையில் கேது அவ்வப்போது வரும்போது பிரச்சனைகள் சற்று இருக்கும். எனவே குரு அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விரும்புகிறார். அதாவது பிரச்சனைகள் எழும்போது விரைவில் தீர்க்கப்படும் பிரச்சனைகள். வேலை, வியாபாரம், வேலை போன்ற விஷயங்களில் சிறு சிறு முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் சீராகவே இயங்கும். இந்த ஆண்டு நீங்கள் பல்வேறு விஷயங்களில் சிறிய பிரச்சனைகளில் இருந்து சந்தித்து பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி அதன் பிறகு சரியாகுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனாலும் உங்கள் முயற்சி மற்றும் நல்ல திட்டமிடல் காரணமாக நீங்கள் அந்த பிரச்சனைகளை சமாளித்து வெற்றிகள் அடைவீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான புத்தாண்டு பெயர்ச்சிக்கான பரிகாரங்கள் என்னவென்றால், சனி பகவான் கோவிலுக்கு சென்று சனீஸ்வரன் நெய்விளக்கு போடுவது நல்லது. நன்றி, வணக்கம்.